நான் அதை தான் சொல்லுவேன், இது வந்து raghavendra bakthi உலகம் அப்படிங்கிறது என்டையரா it is different world. இங்க இருக்கக்கூடிய சிந்தனைகள், நாம பார்க்கின்ற பார்வை, செய்கின்ற செயல் எல்லாமே வேறு. இப்போ பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு இப்போ பாருங்க, இந்த 7ஆம் நம்பர் இதுல போட்டிருக்கோம். இதுல ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்த பதிவு பண்டிட் சத்ய விஜய ஆச்சாரியார் அவர்கள் ஒரு அற்புதமான பதிவை பதிவிட்டிருந்தார், கொடுத்திருந்தோம். நாம நிறைய பேர் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய லைக்ஸ், பாராட்டுகள் நிறைய தெரிவித்திருந்தீங்க. அனைவருக்கும் அன்பு நன்றிகள். திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் ஆரணி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஆரணி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் தான், இப்போ கிராமம் இல்லை, அது ஓரளவுக்கு நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. அதுதான் வந்து சத்திய விஜய நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சத்திய விஜய நகரத்தில் சத்திய விஜய தீர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்வ பரம்பரையில் வந்த ஒரு குருமார், அவர்களுடைய ஒரு மூல பிருந்தாவனம் அந்த இடத்துல இருக்கிறது, ஒரு மடமாக இருக்கிறது. அதைத்தான் வந்து நம்முடைய சத்திய விஜய ஆச்சாரியார் போன பதிவில் பேசினார் இல்லைங்களா, அவர் அந்த இடத்தில் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் வந்து உத்ராதி மடத்தை சார்ந்தவர்கள். உத்ராதி மடத்தின் குரு வணக்கத்திற்கும் வணங்குதலுக்கும் உரிய ஸ்ரீ சத்யாத்ம தீர்த்தர் அவர்கள் அவர்களுடைய ஆணையின் பேரிலே அந்த இடத்தில் இருந்து அவர் தொண்டாற்றி கொண்டிருக்கிறார், சேவையாற்றி கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தோங்க. ஒரு 18 இயர்ஸ் இருக்கும். நம்ம முதல் முதல்ல அந்த டைமில் வந்து வேலூர் நவபிருந்தாவனத்துக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா வச்சதே அந்த இடம் தான். வேலூர் நவபிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கம்பாலு ராமச்சந்திர தீர்த்தர் அந்த குருமார் முன்னாடி தான் வந்து கேமரா வச்சு முதல் முதல்ல படம் பிடிச்சோம். அதுக்கப்புறம் அது ஒரு டிவியில் ரிலே பண்ணோம். அப்புறம் இந்த விஜய் டிவியில் வந்து ரிலே ஆச்சு 2-3 ப்ரோக்ராம். அதில் ஒன் ஆஃப் the ப்ரோக்ராமாக என்ன பண்ணோம்னா, நம்முடைய சத்திய விஜய் ஆச்சார் இருக்கார் இல்லைங்களா, போன பதிவில் பேசினார் இல்லையா, அவர் அந்த நேரத்தில் அப்போ தான் அந்த இடத்துல பணிக்காக வந்திருந்தார் அந்த மடத்துக்கு. அப்போ அவர் என்னை அழைத்து கேட்டார், நம்ம மடத்துக்கும் வந்து நீங்கள் ஒரு சிடி பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னார். நிச்சயம் இது வந்து குருவின் அருளாக gururajaரின் கட்டளையாக ஏற்று ரொம்ப அற்புதமாக ஒரு சிடி வந்து அவங்களுக்கு வடிவமைத்து தந்தோம். அந்த நேரத்தில் அப்போ பார்த்த மடம் அப்படிங்கிறது அது வேறு, இப்போ அந்த மடம் இருக்கின்ற நிலை அப்படிங்கிறது வேறு மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. மிக அற்புதமான முறையில் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக வியக்கும் வண்ணம் இருக்குது. அது வந்து கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்க இருக்குது. ஒரு 2 மாசத்துல நடக்கும். நிச்சயமா அந்த டேட் சொல்லுவாங்க. அந்த டேட் சொல்லும் போது நம்முடைய தளத்தில் நம்ம வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். இங்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் ஒரு இடம் வந்து ரொம்ப அற்புதமாக அவர் காமிச்சிட்டு இருந்தார். இந்த மாதிரிலாம் இது கட்டிட்டு இருக்கோங்க இந்த இடத்துல, எங்களுடைய குருவுடைய அவர் வழிகாட்டுதல் படி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது காமிச்சாரு. அந்த மாத்வ குரு பரம்பரையில் வந்த அந்த குருமார்கள் சிலருடைய அந்த பிருந்தாவனங்கள் வந்து வரிசையாக வந்து பொதித்திருக்கிறார்கள். அந்த சுவற்றில் இருக்கிறது வரிசையாக ஒரு கிளாஸ் டோருக்குள்ள இருக்கு. அந்த சின்ன சின்ன ஒரு மினியேச்சர் டைப், அது பிருந்தாவனம் மாதிரி இருக்கு. பிருந்தாவனம் தான், ஒவ்வொரு பிருந்தாவனம் இருக்கு. அவர் என்ன சொன்னார், சார் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு பிருந்தாவனத்துக்கு முன்னாடி ஒரு சுவிட்ச் இருக்கும், அந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த சுவாமிஜியுடைய ஸ்லோகம் ஒலிக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னாருங்க. நல்லா இருந்தது, கேட்கறதுக்கே நல்லா இருந்தது. ரொம்ப அற்புதமான முறையில் அந்த இடம் வந்து வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. நிச்சயம் அவர் வந்து எப்போ கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறாரோ அந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம், இங்கே எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக.
அவர் ஒரு விஷயம், அற்புதமான விஷயம் சொன்னாருங்க. இந்த நமஸ்காரம் வணக்கத்தை எப்படி சொல்லணும் சுவாமிக்கு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா சொன்னார். இந்த அனைத்து அவயங்களும் தரையில் இடப்பட்டு நம்ம தலையினுடைய நெற்றி பூமியில் படும் மாதிரி வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யணும் குருராஜருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது நிறைய பேருக்கு வந்து ஒரு புதிய விஷயமாக அது இருந்தது. எல்லாருக்குமே தெரியும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யணும்னு சொல்லுவோம். பட் அந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படிங்கிறது அதுக்குள்ள இவ்வளவு வந்து ஒரு தியரிட்டிக்கலான இன்ஃபர்மேஷன்ஸ் அதுக்குள்ள இருக்கு. இந்த அவயங்கள் மொத்தம் தலையில் படப்பட்டு நம்ம நெற்றி வந்து பூமியில் பட்டு அவருக்கு வந்து வணக்கத்தை சொல்லணும் அப்படின்னும். நாம எந்த கோயிலுக்கு நம்ம எங்க போனாலும் யாரை பத்தி யோசிக்கவே கூடாது. எப்பவுமே குருராஜருடைய சந்நிதிக்கு செல்கிறீர்கள், இல்லை gururajar ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு பூஜை ரூம்ல உங்களுக்கு காமிக்கிறாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல குருராஜரை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ராகவேந்திர சுவாமிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குதுன்னா யாரை பற்றி சிந்திக்காதீர்கள், யாரை பற்றி யோசிக்கவே கூடாது. அப்படியே வந்து சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து நம்ம நெற்றி பூமியில் படும் அளவிற்கு அவருக்கு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆகணும் rayaru. அதுதான் அந்த ஒரு நமஸ்காரம் பண்ணாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு அற்புதமான விளக்கங்களை அவர் கொடுத்துட்டு இருந்தார். அதனால நாம் எப்பவுமே அது பார்க்கவே கூடாது. இந்த விவேகானந்த சுவாமிகள் இருக்கார் இல்லைங்களா, அவரை பற்றி கூட ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. குணாதிசயங்கள் தான் காரணம். நம்ம ஒரு இடத்துல போயிட்டு இது செய்யலாமா வேணாமா, இப்படி பண்ணா அவங்க என்ன நினைப்பாங்க, சுற்றிலும் ஆட்கள் நிற்கிறார்களே, இது விழலாமா, நான் எல்லாரும் சொல்லலை, இந்த மாதிரி சிந்தனை இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இதை நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் எதுவுமே யோசிக்க கூடாது. நீங்க gururajar ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கோம். குருராஜரை கண்டுவிட்டோம், திருவுருவமாக இருக்கிறார், இல்லை ஒரு பிருந்தாவன வடிவத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே இமீடியட்டா முதல்ல அந்த இடத்தில் சாஷ்டாங்க நமஸ்காரத்தை செய்துவிட்டு அதன் பிறகுதான் அடுத்த பேச்சுக்களை அந்த இடத்தில் பேச வேண்டும். எந்த இடத்துல பார்த்தாலும் சுவாமி விவேகானந்தர் பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு குணாதிசயங்கள் தான். நம்முடைய எண்ணங்கள், நாம் என்ன திங்க் பண்றோம் அப்படிங்கிறது தான் இதெல்லாம் வந்து நமக்கு வெளிக்கொணர்கிறது. விவேகானந்தர் பத்தி சொல்லும் போது அவர் சிகாகோ நகருக்கு சென்றிருக்கிறார். அந்த மீட்டிங்ல, ஒரு பெரிய மீட்டிங்ல பேசுறதுக்காக, அது மிக பெருமை வாய்ந்த ஒரு மீட்டிங். அப்போ அவர் வந்து பாஸ்டன் நகர்ல தங்கியிருக்காராம். பாஸ்டன் நகர்ல தங்கியிருக்கும் போது ஒரு அம்மா ஒருத்தர் வந்து கேட்டாங்களாம் அவர்கிட்ட, நீங்க ஏன் வந்து இந்த மாதிரியான உடைகள் அணிந்து கொண்டிருக்கிறீங்க, உங்க நல்ல டெய்லர் கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு ஜென்டில்மேன் மாதிரி அழகான ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு தச்சு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. உடனே அவர் சொல்லியிருக்காரு, உங்க நாட்டில் வேணும்னா ஒரு டெய்லர் வந்து ஒரு ஜென்டில்மேனை உருவாக்கலாம், ஆனால் எங்களுடைய நாட்டில் எங்களுடைய பண்பாடும் கலாச்சாரமும் பண்பும் குணமும் தான் ஒருத்தனை வந்து மிக உயர்ந்த ஜென்டில்மேனா காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காருங்க. நிச்சயமா அது உண்மைதான். அது நாம் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது, நான் அதுதான் சொல்வேன். அந்த இடத்தில் நாம் எதை பற்றியும் யாரை பற்றியும் சிந்திக்கக்கூடாது. gururajar இருக்கார்னா gururajar இருக்கிறார், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கார்னா பார்த்து கொண்டிருக்கிறார். இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் கிடையாது. அந்த இடத்தில் சென்றவுடன் சாஷ்டாங்க நமஸ்காரத்தை அவருக்கு செலுத்தி விட்டுத்தான் அடுத்த கட்ட பணிகளுக்கு அடுத்த கட்ட பேச்சுகளுக்கு நாம போகணும். நம்முடைய நினைப்பு, நம்முடைய எண்ணங்கள், அதனுடைய வெளிப்பாடு, நம்ம எப்படி சிந்தனை பண்ணிட்டு இருக்கோமோ அப்படிதான் நம்முடைய சுற்று வட்டாரங்களும் நிச்சயமாக மாறிக்கொண்டிருக்கும். நாம் எண்ணத்தில் எதனை வலுவுள்ள சிந்தனையாக ஏற்றிக்கொண்டிருக்கிறோமோ அதுதான் நிதர்சன செயல்களாக செயல்பாடுகளாக நமக்கு எதிரில் வந்து நடந்துட்டே இருக்கும். உண்மைங்க. இதுல நாம அந்த இடத்துல gururajarஐ பொருத்தி பார்க்கும் பொழுது எல்லா இடங்களிலும் அவரது அருளும் ஆசிகளும் தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய டாட்டர் ஸ்கூல்ல விட்டுட்டு காலையில நைட்டெல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. அந்த ஒர்க் முடிச்சுட்டு காலையில ஸ்கூலுக்கு அப்படியே எழுந்து நேராக போயிட்டு ஸ்கூல்ல ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு டீ ஷாப் கிட்ட வெயிட் பண்ணி நின்றுட்டு இருக்கேன். நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு நண்பர்கள் வரணும், அந்த இடத்துக்கு வருவாங்க, அவங்களும் வந்து அவங்க பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு சும்மா ஜஸ்ட் மீட் பண்ணுவோம் அந்த இடத்துல. அந்த வண்டி ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு பாருங்க, நான் அந்த படத்தில் அது பாருங்க, பக்கத்தில் வண்டியை நிற்க வச்சுட்டு நான் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம ஸ்க்ரீனில் எதனா ஓடிட்டு இருக்கோம்ல, இதுதான் வரணும் அதுதான் வரணும்னு எப்பவுமே சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒரு சிந்தனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உள்ளே ஒரு திரை இருக்கிறது. அந்த திரையில் படங்கள், வெவ்வேறு விதமான படங்கள் ஓடிட்டே இருக்கும் கண்டினியூஸா. அதில் எது வேண்டும் எது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ற இடத்துல தான் நாம இருக்கோம். ஸோ இது வேணுமா அது வேணாமான்னு சொல்லிட்டு அதுல நல்லது வரும், கெட்டது வரும், போனது வரும், இல்லாதது வரும், what ever it is, எது வேணாலும் வரும். ஏன்னு கேட்டா அதுக்கு இன்னும் இண்டிப்பா போனீங்கன்னா இது பல பல காலங்களாக நாம் பிறந்ததிலிருந்து பார்த்த, கேட்ட, படித்த, ரசித்த அனைத்து விஷயங்களும் தகவல்களாக, செய்திகளாக, படங்களாக நம்முடைய மூளையில் பதிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவை கண்ணை திறந்தவொடனே இந்த ஐம்பொறிகள் இந்த கண்ணை திறந்தோடனே நேராக போயிட்டு உள்ள போய் பதிவாயிடும். அது எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு இடத்துல ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட் பண்றதா இருக்கட்டும் சரி, ஒருத்தரை பத்தி பெயிண்ட் பண்றதா இருக்கட்டும் சரி, அதுதான் வெளியில வந்து முதல்ல நிற்கும். அந்த காரண காரியங்கள் தான் முதல்ல வந்து காமிக்கும். அதுல எது நமக்கு வேணும், இது வேணுமா அது வேணுமா, இது செய்யலாமா இது செய்யக்கூடாதா, இதுக்கு சரியா இது தவறா, இந்த கணிப்பு உண்மையா இது பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கிறது நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த சூஸ் பண்ற இடத்துல இருக்கும். அந்த மாதிரி அந்த வண்டியை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு நான் நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சி பத்தி, இந்த ப்ரோக்ராம் பத்தி, இந்த ப்ராஜெக்ட் அது இது, அதுல நல்ல சிந்தனை வரும், கெட்ட சிந்தனை வரும், எதிர்மறை சிந்தனை வரும், எல்லாம் தான் வரும். சும்மா ஜஸ்ட் ஓரம் நின்று வேடிக்கை தான் பார்க்கணும். நமக்கு எது வேணுமோ அதை தான் சூஸ் பண்ணணும். அதை எடுக்கக்கூடிய அதிகாரமும் வைராக்கியமும் நம்ம கிட்ட இருக்கிறது. அது ஓடுறது ஓட்டம், அது உங்களுக்கு எது வேணுமோ அதான் எடுக்கணும். அந்த மாதிரி சிந்தனை ஓட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அதை பார்த்துட்டே இருக்கும்போது அது ஒரு ஆசிலேட் mind தானே, இப்படி மேலே போகும் கீழே வரும், கீழே மேலே போகும், அந்த வேவ் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். சரி அப்படியே யோசிச்சுட்டே நான் அப்படியே கொஞ்சம் அப்படி லெஃப்ட் திரும்புறேங்க. திரும்பி பார்த்தா அந்த படத்துல பாருங்க, பக்கத்துல பார்த்தா ஒரு ஆட்டோ நிற்குது, sri raghavendra அப்படிங்கிற ஒரு பேரை போட்டு. இப்போ இது என்ன சொல்லுவீங்க இது இந்த நேரத்துல? இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரு கல்ட்டு. நம்ம தஞ்சாவூரில் வந்து ஐயன் குளத்துல வந்து நம்ம படப்பிடிப்பு நடத்திட்டு இருந்தோம் 2008. அவர் ஐயா இல்லை இப்போ, அனந்தராவ் ஐயா அவர்கள். அந்த நேரத்தில் அவர் சொன்னார், சரவணன் நீங்கள் வந்து ஒரு கல்ட் கிரியேட் பண்ணுறீங்க இந்த இடத்துல, பாண்டுரங்கா கல்ட், அந்த மாதிரி ஒரு ஒரு கல்ட் இருந்தது. அந்த மாதிரி இது வந்து ஸ்ரீ ராகவேந்திரா கல்ட் நீங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை இந்த நேரத்தில் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நான் அதை தான் சொல்லுவேன், இது வந்து ராகவேந்திர பக்தி உலகம் அப்படிங்கிறது என்டையரா it is different world. இங்க இருக்கக்கூடிய சிந்தனைகள், நம்ம பார்க்கின்ற பார்வை, செய்கின்ற செயல் எல்லாமே வேறு. இப்ப பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு இப்ப பாருங்க, இந்த 7ஆம் நம்பர் இதுல போட்டிருக்கோம். இதுல இது பார்க்கும்போது பார்த்தால் வெறும் 7 தான், அது 7ன்ற ஒரு எண் மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனா இதையே நீங்க ஒரு ஆன்மீக பார்வையா பார்த்தா 7 அப்படிங்கிறது ஏழுமலையான எம்பெருமான் பெருமாளை வந்து குறிக்கக்கூடிய அந்த 7 மலை சொல்றாங்களா, டக்குன்னு அந்த 7ன்னு பார்த்தோம்னா அந்த ஞாபகம் தான் வரணும். 6ன்னா ஜஸ்ட் அது 6 நம்பர் கிடையாது, அது 6ன்னா ஆறுமுகத்தை நினைத்துக் கொள்ள வேண்டும். நிறையங்க. 9னா நவகிரகங்கள். இப்படிப்பட்ட ஆன்மீக பார்வையில் ஒவ்வொன்றையும் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் போது வெளியில இருந்து பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நேரமா நல்லா தானே பேசிட்டு இருந்தான், பைத்தியமாய்வன் அப்படிங்கிற எண்ணத்தை பல பேர்களுக்கு உருவாக்கிவிடும். அந்த மகிமைகள் அப்படிங்கிறது ராகவேந்திர சுவாமிகளுடைய மகிமைகள் வந்து அவரை பற்றி நன்கு உணர்ந்தவர்களுக்கு, நன்கு தெரிந்தவர்களுக்கு அதை சொல்லும் பொழுதுதான் அதை வந்து அவர்கள் வந்து அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்றாங்க பாருங்க, மயிர்கூச்செறியும், அவங்களுக்கு புல்லரிக்கும், உடல் சிலிர்க்கும் அந்த இடத்துல நிச்சயமா இப்படிலாம் பண்ணாரா gururajar அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தை எல்லாரும் பெற வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு நான் எப்பவுமே சென்ட்ரல் ஸ்டேஷன் போனேன்னு வச்சுக்கோங்க. சென்னைக்கு அடிக்கடி பல வருடங்களாக போயிட்டு வந்துட்டு தான் இருந்தேன். எப்பவுமே சென்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த வெளியில் வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் கோயில் போயிட்டு அந்த விநாயகர் கோயிலில் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு எப்பவுமே போவேன். ஒரு சென்டிமெண்டல் அது. எப்போ வெளில போகும்போது எந்த பணி எந்த வேலையாக இருந்தாலும் உள்ளேருந்து வெளியே வரும்போது ஆன் the வே. திடீர்னு இப்போ சில பல மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் சென்று சுவாமி வந்து வணங்கும் போது தலையை தூக்கி பார்த்தா உள்ள வந்து rayaru உட்கார வச்சுட்டு இருக்காங்க. உள்ள எல்லா சுவாமிகளும் இருக்கு. அந்த இடத்துல rayaru உட்கார்ந்துருக்காரு. பார்த்த உடனே ஆச்சரியம். அந்த இடத்துல இடம் பொருள் ஏவெல்லாம் இல்லை. அந்த இடத்துல குனிஞ்சு சாஷ்டாங்கமாக அவரை வணங்கி அங்கிருந்து கிளம்பி போயாச்சு. ஒரே ஒரு விஷயங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ யோக பயிற்சிகள் இருக்கிறது. நீங்கள்லாம் பார்க்கலாம், நெட்டில் பார்க்கலாம், புக்ஸில் படிச்சிருக்கலாம், பல பேர் சொல்லியிருக்கலாம். யோகங்கள் எத்தனையோ யோகங்கள் இருக்குது. என்னென்னமோ யோகம், வாசி யோகம்னுவாங்க, கிரியா யோகம்னு சொல்லுவாங்க, பல பல யோகங்கள், தியான முறைகள் நிறையா இருக்குது. எல்லா தியான முறைகளும் எல்லா யோகங்களும் விபாசனா என்னென்னமோ சொல்லுவாங்க. எல்லாமே வணங்க தகுந்தவை, எல்லாமே வந்து போற்ற தகுந்தவை. அதில் சென்று கரை கண்டவர்கள் பல நபர்கள் இருக்கிறார்கள். பல பேர் சன்னியாசிகளாக சாமியார்களாக உயர்ந்திருக்கிறார்கள். எதுவுமே இல்லை, வேண்டாம், நம்ம போய் தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தை பற்றி அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாமானியமான மனிதர்கள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு அதுக்குள்ளே போயிட்டு அதில் கரை காண்பது அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். அது ரொம்ப சிரமம். அது ரொம்ப டெடிகேட் பண்ணி அதுக்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு செய்யணும் அப்படிங்கிறது. அப்படியும் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள். அதை போயிட்டு அதை டச் பண்ணிட்டு அது எண்டு என்னன்னு பார்க்கக்கூடிய மனிதர்கள் முயற்சியில் இருக்கிறார்கள். கடைசி வரை முயன்று கொண்டே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவையெல்லாம் இருந்தால் கூட சாமானிய மனிதர்களாக இருப்பவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, mantralayத்தில் வீற்றிருக்கின்ற மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் எத்தனை வருஷங்க, 700 வருடங்கள் நான் இங்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய மூச்சை அடக்கி யோக நித்ரையில் பிருந்தாவனத்திற்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அத்தனை யோகங்களையும் கைவரப்பெற்று அந்த இடத்துல அமர்ந்திருக்கார் அவர். அவர் ஒருவரை வணங்கினாலே போதுமானதுங்க. அவரை ஒருவரை வணங்கினா உங்களுக்கு என்ன வேணும், எப்போ வேணும், எந்த சமயத்தில் உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், எதிர்காலத்திற்கு அது பயன் தருமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த யோக மார்க்கங்களும் எந்த தியானங்களும் எந்த புது புது விஷயங்களும் நாம் கற்றுக்கொள்வது தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட நம்முடைய அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது gururajarுடைய பொற்பாத கமலங்களில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு உண்டான அனுகிரகங்கள் ஆசிகளை நிறையா கொடுத்துட்டே இருப்பார். எத்தனையோ மகிமைகள் இன்னைக்கு நான் எனக்கு நடந்த ஒரு சில மகிமைகளை சொல்லிட்டு இருக்கேன். அது ஒரு சிலது, அது ஒன்றுமே கிடையாது. அந்த சாதாரணமான ஒரு விஷயங்களாக நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். gururajar தினம் தினம் ஒவ்வொரு மகிமைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். அதெல்லாம் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருக்கும். இப்படிலாம் பண்றாரா gururajar, இந்த மாதிரிலாம் பண்ணுவாரான்னுட்டு. ஆனால் அதே நிகழ்வுகள் ஒவ்வொருவருக்கு தனித்தனியாக நடக்கும்போதுதான் அவருடைய மகிமை மகத்துவம் அப்படிங்கிறது அதை மிகச்சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். அதனால gururajarஐ என்றென்றும் பிரார்த்திப்போம். நிச்சயமா அவருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, அந்த ஃப்ரீக்குவன்ஸ் ஆஃப் தொடர்பு இருக்கு இல்லையா, அதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் யாருக்காகவும் எத்தருணத்திலும் நீங்கள் அவர் மீது வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தி, பாசம், நேசம் அப்படிங்கிறத எப்பொழுதுமே விட்டு தராதீர்கள். எத்தனையோ மகிமைகள், எத்தனையோ அற்புதங்கள். அடுத்த பதிவில் கூட நான் ஒரு மகிமை சொல்ல போறேன். இப்படியெல்லாம் கூட gururajarுடைய அனுகிரகம் ஆசிகள் கிடைத்து கொண்டிருக்கிறதா மக்களுக்கு, பக்தர்களுக்கு? அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த எதிர்பார்ப்பினை நிச்சயமாக அவர்களுக்காக கொடுக்க என்றுமே தவறியதில்லை அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில் மகிமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாட்களும் வருடங்களும் நாம் இங்கு இருக்கக்கூடிய காலங்களும் மிக சொற்பமானவை தான். எவ்வளவுதான் இருந்தால் கூட அது சொற்பமானவை தான். ஆனால் இந்த சொற்ப காலத்தில் நாம் அவரை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியங்களை கொடுத்தார்ல gururajar. எக்கணமும் என்னாலும் எப்பொழுதும் அவரையே சதா சிந்தித்து கொண்டு நாம் செய்கின்ற பணிகள் செயல்கள் எவைகளாக இருந்தாலும் குருராஜா உமதருளால் நான் செய்கிறேன், உமதருளால் இந்த பணி நிறைவு பெற்றது, உமதருளால் இதை உங்களுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கிறேன், இதற்குரிய நல்ல விடைகளை கொடுத்து என்னை வழிநடத்தி தரணும் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கணுங்க. ஃபீல் ஃப்ரீ, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஆனந்த வாழ்வை என்றென்று பெற்றுக்கொண்டிருக்கலாம். நான் சொன்னார் போல ராகவேந்திர பக்தி உலகம் அப்படிங்கிறது இது ஒரு தனிப்பட்ட உலகம். நிச்சயமாக தொடர்ந்து நம்மை நாம் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். இன்று நான் இதில் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன், rayaruஐ பற்றி பல்வேறு தகவல்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னா நான் அங்கீகரிக்கப்பட்டவனா இருக்கிறேன்னா அப்படின்னா இந்த நிமிடம் இந்த நொடி வரை மட்டும்தான் அது செல்லும். அடுத்த நொடி, அடுத்த நொடி, அடுத்த நிமிடம், அடுத்த நேரம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு கணத்திற்கு கணம் நீங்கள் உங்களை நிச்சயம் வந்து புதுப்பித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கணமும் சோதனைக்குட்பட்டு கொண்டுதான் இருக்கும். அந்த சோதனைக்குட்பட்ட கணத்தில் நீங்கள் உங்களை எவ்வாறு நிரூபிக்கிறீர்கள், எந்த அளவு தகுதி உள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், சுய ஒழுக்கம் மிக்கவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. நிச்சயம் தொடர்ந்து இவற்றையெல்லாம் கடைபிடித்து mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அருளையும் ஆசிகளையும் பெற்று என்றென்றும் நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக gururajarுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.